அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. இன்றைக்கி ரெண்டு ரெசிபி வந்து செய்யலான்னு இருக்கேன். எங்கள் வீட்டு ஸ்பெஷல் வந்து மாங்காய் பச்சடியும் பருப்பு போட்ட கீரையும் வந்து செய்யலான்னு இருக்கேன். அது வந்து நெய்யிலே வந்து செய்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மாங்காய் பச்சடியை பார்த்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து முந்திரி ஒரு எட்டு முந்திரி எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பொன்னிறமாக வறுத்து தனியாக எடுத்துப்போம். இதுக்கு வந்து சின்னதாக வந்து அதே நெய்யிலேயே வந்து வேறு நெய்லாம் ஊற்ற வேணாம். அந்த நெய்யிலேயே நம்ம பொரித்து எடுத்துருக்கோம் இல்லையா முந்திரி, அதுலேயே வந்து காய்ந்த மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். சின்னதாக ஒரு பட்டை ரெண்டாக கிள்ளி போட்டு உடச்சி போட்டுட்டு ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு மட்டும் போட்டுக்கோங்க. கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே மாங்காவை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கேரட்டை துருவுறதுல துருவி எடுத்துக்கங்க. நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டாலும் போடலாம். துருவி போடும் போது அந்த பச்சடி வந்து சீக்கிரத்தில் அது வெந்து அந்த மாங்காய் வந்து வெந்து வந்துடும். அதனால் துருவி போடுறது. சின்ன சின்னதாக கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணி அது கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு. இது வந்து சீக்கிரம் வெந்து வந்துடும், அவ்வளோதான். நல்லா வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி கிளறி விடுங்க ஒரு பிஞ்சு அளவுக்கு. ஏன்னா இது ஸ்வீட்டாக இருக்கிறதுனால இந்த பச்சடிக்கு எப்போதும் புளிப்பு உரப்பு அந்த இனிப்பு இருக்கிறதுனால அது ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூளும் கால் டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூளும். மிளகாய்த்தூள் வந்து காய்ந்த மிளகா மிளகாயவே போதுமானதாக இருந்தால் விட்டுடுங்க. நான் மிளகாய்த்தூளும் சேர்த்தா தான் அது வந்து அந்த காரம் புளிப்பு இனிப்போட சூப்பராக இருக்கும். ரொம்ப காரமாலாம் இருக்காது, லைட்டான காரமாக தான் இருக்கும், அதிகமாக இருக்காது. ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் போதும், அதுக்கு மேலே போடாதீங்க மிளகாய்த்தூள். காய்ந்த மிளகாவும் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு இந்த மாங்காய் வேகிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இது நல்லா வெந்து வந்துடும். ஒரு டீஸ்பூன் தான் நான் நெய் விட்டுருக்கேன், அதுக்கு மேலே விட வேண்டாம். ஏன்னா நெய் சேர்த்தா தான் மாங்காய் பச்சடிக்கு இது சூப்பராக இருக்கும், அருமையாகவும் இருக்கும். இது வந்து மூடி போட்டு மூடிட்டு நிறைய மாங்காயில் வந்து நிறைய ரெசிபிகள் செய்யலாம். இப்போ மாங்காய் சீசனாக இருக்கிறதுனால மாங்காயெலாம் வந்து ஊறுகாய் போட்டு மாங்காயெலாம் ரெடி பண்ணி நம்ம காய வச்சு வச்சுக்கும் போது மழைக்காலங்களுக்கு நமக்கு உதவியாக இருக்கும். அதனால் இப்போ எல்லாமே வந்து ரெடி பண்ணி மாங்காய் வத்தல் எல்லாமே வந்து செய்திருவாங்க. அந்த வெயில் காலங்கள்லேயே வந்து நிறைய செய்து ரெடி பண்ணி வைப்பாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து முக்கால் பதத்துக்கு வெந்துட்டாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் முந்திரியும் எடுத்து இதில் போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நான் கா கப்புக்கு கா கப்பு ஃபஸ்ட்டு நாட்டு சர்க்கரை போட்டேன். அதன் பிறகு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இனிப்பு வந்து கொஞ்சம் புளிப்பு தட்டினா மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் கரெக்டான பக்குவத்தில் இருந்துச்சு. இவங்க நல்லா வெந்து வந்துட்டாங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வேகுன்னு அந்த அளவுக்கு வெந்தால் போதும். நல்லா ஒன்று சேர்ந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டே நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, மாங்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அருமையான ரெசிபி இது, சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ வந்து ஒரு டீஸ்பூன் தான் நெய் ஊற்றணும். நல்லா வந்து இவங்க வந்து அப்படியே எண்ணெய்லாம் பிரிஞ்சு வராங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், மாங்காய் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பருப்பு போட்ட கீரையும் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து ரெண்டு தான் நான் செய்த ரெண்டு ரெசிபி. சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது கீரைக்கு உள்ளது ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிட்டேன், ஒரு பெரிய வெங்காயமாக, ஒரு தக்காளி, பூண்டு ஒன்று உரித்து வச்சுக்கிட்டேன். இந்த முளைக்கீரை தான் எடுத்திருந்தேன். அதை வந்து ஒரு கட்டு அளவுக்கு வாங்கி வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன் கீரை. அடுத்தது பாசிப்பருப்பு வேக வைக்கிறதுக்கு வந்து பாசிப்பருப்பு சின்ன டம்ளரில் ஒன்று எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த பருப்பு வேகிற அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் தக்காளி இதிலே வேக வச்சுருவேன். நான் சாம்பாராக இருந்தாலும் தால்ச்சாவாக இருந்தாலும் வந்து பருப்புலேயே வேக வச்சிடுறது. ஏன்னா அந்த வதக்கும் போது ரொம்ப நேரம் டைம் எடுக்குது. இப்போ உள்ள தக்காளிலாம் வந்து டைமிங் ரொம்ப எடுக்குது. நாட்டு தக்காளியாக இருந்தால் குயிக்காக வந்து வதங்கி வந்துடும். பூண்டு ஒரு நாலு வந்து பருப்பில் போட்டுக்குங்க. ரெண்டு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணு. அப்போ தான் வந்து, ஏன்னா மூணு விசில் விட வேணாம், ரொம்ப வந்து அது மசிஞ்சு வந்துடும். இது வந்து நல்லா வெந்து வந்துட்டாங்க. நல்லா கிளறி விடுவோம். கிளறி விட்டு மசிச்சு விடுவோம். நல்லா இவங்க பூ போல் வெந்து வந்துட்டாங்க. இந்த மாதிரி தான் வந்து பருப்பு வெந்து இருக்குன்னு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் நெய். இப்போ ரெண்டு ரெசிபியும் நெய்யில் தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப நெய் சேர்க்கல, ஒரே ஒரு டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வெங்காயம், ஏன்னா பருப்பு வந்து பருப்பு போட்டு கீரை செய்யும் போது நெய் போட்டால் சூப்பராக இருக்கும். நான் நெய்யும் இல்லாமல் ஆயிலும் இல்லாமல் உங்களுக்கு கீரை செய்து காட்டுறேன், அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகா உடச்சி போட்டு பூண்டு ஒன்று எடுத்திருக்கோம் இல்லையா, அதில் நாலு வந்து பருப்பில் போட்டுவிட்டோம். பாக்கி உள்ள பூண்டை போட்டு நல்லா பாதி பதமாக வந்து இதை வதக்கணும். ரொம்ப வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை, அரை பதமாக வதக்கினா போதும். இப்போ போட்டு வதக்கிட்டு கீரையை வந்து இதில் வந்து போட போகிறோம். போட்டுட்டு இதுக்கு வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூனும் மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூனும் வந்து மிளகு ஜீரகம் போட்ட மல்லித்தூளும் இதில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒரு தேவையான அளவு உப்பு. உப்பு மட்டும் இதுக்கு அதிகமாக ஆகிடக்கூடாது. நான் அந்த பருப்புக்கும் கீரைக்கும் கரெக்டான பக்குவத்தில் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு மட்டும் கீரைக்கு அதிகமாக போட்டுடாதீங்க, நல்லா இருக்காது. எல்லாத்தையும் வந்து கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு உப்பும் தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். மஞ்சத்தூள், மல்லித்தூள் போட்டால் தான் வந்து கீரை பருப்பு போட்ட கீரை வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த நெய்யில் செய்திருக்கோம் இல்லையா, அருமையாக இருக்கும். இது வேகிற அளவுக்கு வந்து தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்தா போதும். அதுக்கு மேலே சேர்க்காதீங்க. உப்பு இந்த அளவுக்கு போதும்.
தண்ணியை சேர்த்துட்டு ஒன்று சேர்ந்த மாதிரி கலந்து விடுங்க. தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஒரு அரை கப்பு அளவுக்கு, அரை கப்புனாக்கா அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போ எல்லோரும் செய்கிறது தான் அந்த கீரைலாம். கீரை சேர்த்துக்கோங்க. அப்புறம் சத்தான பொருள்லாம் இந்த வெயில் காலங்களுக்கு சேர்த்துக்கோங்க. மொதல் நாள் வந்து சாதத்தில் தண்ணி ஊற்றி மறுநாள் வந்து எடுத்து சாப்பிடுங்க. மோர் ஊற்றி மோர் எடுத்துக்கோங்க, இளநீர் எடுத்துக்கோங்க. நிறைய ஜூஸ் வகைகள், தண்ணி சத்து உள்ள ஜூஸுகள் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. தண்ணி நிறையா குடிங்க அனைவரும். இப்போ நல்லா இவங்க வந்து முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்து வந்துட்டாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து பருப்பை வந்து இதில் போட்டுடுவோம். பருப்பு போட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. வெந்து வந்தோன்னே தான் நம்ம வந்து பருப்பெல்லாம் சேர்க்கணும். பருப்பை சேர்த்து அதில் வந்து அந்த குக்கர்லேயே கொஞ்சம் தண்ணி அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதிலே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. சீக்கிரம் இவங்க ரெடி ஆகிட்டா. கீரைலாம் சீக்கிரம் குயிக்காக ரெடி ஆகிடும். ரொம்ப மூடி மட்டும் போடக்கூடாது. நான் மூடி ஏன் போட்டேன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தான் மூடி போட்டேன், அதுக்கு மேலே வந்து போடலை. ஏன்னா வந்து மூடி போட்டால் அந்த கலர் மாறிடும், அதனால் மூடி போடக்கூடாது. இது வந்து நல்லா பருப்பெல்லாம் வந்து எல்லாத்தையும் வந்து கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவல் நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். தேங்காய் துருவல் போட விருப்பம் இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைன்னா வேணாம். ஏன்னா நான் தேங்காய் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்னு அரை மூடி தேங்காய் துருவலை போட்டிருக்கேன். நாங்கள் எப்போதும் போடுவோம், நீங்கள் விருப்பம் இருந்தால் போடுங்க. அனைவரும் F M சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அருமையான மாங்காய் பச்சடியும் பருப்பு போட்ட கீரையும் ரெடி ஆயிட்டாங்க. அனைவரும் சாப்பிடுவாங்க. அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.